அருமை, அற்புதம். இது இசை வெள்ளம் அல்ல, இது ஒரு இசை காட்டாறு. நாங்கள் நினைச்சுக்கிட்டு இருந்தோம் இது வந்து ஒரு பாரம்பரிய இசை வடிவம். பாரம்பரிய இசை வடிவம் தான். ஆனால் வந்து மக்களை சென்றடை சென்றடையக்கூடிய கலை தான் ஒரு உண்மையான கலை. அதை வழங்கக்கூடிய கலைஞன் தான் ஒரு உண்மையான கலைஞன். இசை மனிதரை கட்டி போட வைக்கும், ஆட வைக்கும். ரெண்டையும் செய்தது இந்த இந்த மேடையில். அதற்கு விநாயகர் பெருமான் சார்பில் ஒரு நன்றிகள். அவர் வந்து எந்த காலகட்டத்தையும் விட்டு வைக்கவில்லை. பொத்தி வச்ச மல்லிகை மொட்டிலிருந்து கண்டாங்கி இந்த காலம் வரைக்கும். அது மட்டும் இல்லை, மார்கழி திங்கள் அதுல கூட இரு குரல் வாசிப்பார்கள், மேல குரல் கீழே குரல் ரெண்டு பேரும் பண்ணியிருந்தாங்க. இது மட்டும் இல்லை, உயிரே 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 அது குரல்ல பாடுறது கூட ரொம்ப கஷ்டமான பாட்டு. ஃபியூஷன் சொல்லுவாங்க இந்த காலத்துல. அதுல ஹரிஹரன் சார் நிறைய பண்ணியிருக்காரு. ஹரிஹரன் சாரை விட ஒருபடி கூட பண்ணியிருக்காரு.
நான் இந்தியாவுக்கு போகும்போது ஹரிஹரன் சாரை பார்த்தா நான் சொல்றேன் கண்டிப்பா. இது வந்து நம்மளுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம், எங்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். மீண்டும் ஒரு முறை இந்த ஒரு இளைய இசை புயல் அவருடைய இசை பயணம் சிறக்க எல்லாம் வல்ல செண்பக விநாயகப் பெருமானை வாழ்த்தி வணங்கி உங்கள் அனைவர் சார்பிலும் அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.